எல்லாருக்கும் வணக்கம். நவராத்திரியினுடைய நாள் எட்டு இன்னைக்கு. இன்னைக்கு நம்ம வணங்க வேண்டிய தெய்வம், அதாவது தேவி யாரு, வழிபாட்டு வழிபாடு என்ன, நெய்வேத்தியம் என்ன படைக்கலாம், மலர் என்ன, நிறம் என்ன, வடிவம் என்ன, இன்னைக்கு எல்லாமே இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். அப்புறம் வந்து இன்னைக்கு அஷ்டமி அப்படின்னு சொல்லுவாங்க. நவராத்திரியினுடைய எட்டாம் நாள் அஷ்டமின்னு சொல்லுவோம். இந்த நாளில் நம்ம வணங்க வேண்டியது துர்க்கை அம்மனையா இல்லை ராஜ மாதங்கியவா அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போயிருக்கிறோம். வீடியோ பதிவு பயனுள்ளதாக இருக்கின்ற பட்சத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் குரல் ஒரு மாதிரி இருக்குது, ரொம்ப சளி பிடிச்சதுனால அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நவராத்திரியினுடைய எட்டாம் நாள் அன்னை துர்க்கையை வழிபடுவதற்கு உகந்த நாளாக சொல்லப்படுகிறது. இது மகா அஷ்டமி அல்லது துர்காஷ்டமி என்று அழைக்கப்படுகிறது. நவராத்திரியினுடைய எட்டாம் நாளில் துர்க்கையை மகா கௌரி என வழிபட வேண்டும். ஆணவத்தினால் முனிவர்களிடம் சாபம் பெற்ற வரமுனி எருமையாக பிறப்பெடுத்து ரம்பன் என்ற அசுரனிடம் சேர்ந்து மகிஷன் என்ற மகா அசுர சக்தியாக வலம் வந்தான். பிரம்மனிடம் பல வரங்கள் பெற்ற மகிஷாசுரன் சகல ஜீவன்களையும் வாட்டி வதைக்கத் தொடங்கினான். இதனால் அவதியுற்ற தேவர்கள் அம்பிகையை வேண்டினார்கள். தேவர்களின் துயர் தீர்க்க முப்பெரும் தேவியரின் அம்சமாக த சக்தி தோன்ற சகலரும் தங்களது படைக்கலன்களை தேவியிடம் ஒப்படைத்தனர். ஈசன் சூலம் தந்தார், திருமால் சக்கரம் தந்தார், இந்திரன் வஜ்ராயுதமும் வாயு வில்லும் அம்பும் கொடுத்தார். இப்படி சகலமும் ஏற்ற அன்னை மகிஷனை சம்ஹாரம் செய்து சர்வ அலங்கார பூஜிதையாக புறப்பட்டாள். அம்பிகைக்கு உரிய தினமான அஷ்டமியில் நவராத்திரியின் எட்டாம் நாளில் திருமகளின் அம்சமான நரசிம்ஹி என்ற தேவியின் குணமும் துர்க்கையின் அம்சமாக மகா கௌரியின் வடிவமும் கொண்டு அசுரனை வதைத்தாள் அந்த ஆதிபராசக்தி. அசுரர் வதம் செய்த பின்னர் சரஸ்வதியின் அம்சமாக ராஜ மாதங்கியாக அழகு கொண்ட ஷியாமலா தேவியாக அன்னை பீடம் ஏற்றாள் என்று புராணங்கள் சொல்லுகின்றன. சக்தி மகிஷாசுரனை வதம் செய்தது அஷ்டமி நாளன்று. தேவர்கள் அம்பிகையை வணங்கி வழிபட்டது அடுத்த நாளான நவமி நாளன்று. மகா சக்தியான ஆதிபராசக்தி மூலஸ்தானம் சென்றது அதற்கு அடுத்த நாளான தசமி நாளன்று. இந்த மூன்று நாட்கள் தான் நவராத்திரியினுடைய முக்கிய விழாவாக கொண்டாடப்படுகிறது. இவை சரஸ்வதி தேவியினுடைய ஆராதனைக்கு உரிய நாட்கள் என்று சொல்லப்படுகின்றன. நவராத்திரியினுடைய எட்டாம் நாள் அன்னை துர்க்கையை வழிபடுவதற்கு உகந்த நாளாக சொல்லப்படுகிறது. இது மகா அஷ்டமி அல்லது துர்காஷ்டமி என்று அழைக்கப்படுகிறது. நவராத்திரியினுடைய எட்டாம் நாளில் துர்க்கையை மகா கௌரி என சொல்லி வழிபட வேண்டும். நவராத்திரியினுடைய எட்டாம் நாளில் ஈசனால் ஆடப்பட்ட சுத்த தாண்டவ கோலத்திலிருந்து உதித்தவள் மகா கௌரி. இவள் வெண்மையான வடிவம் கொண்ட ஆவேச சக்தியாக காணப்படுகிறாள். நான்கு கரம் கொண்டவள் சூலத்தையும் உடுக்கையும் தாங்கி மற்ற இரு கரங்கள் அபயவரம் தரும் வகையில் உள்ளன.
இவளின் வாகனம் வெண்ணிற காளை. கருணையுடன் ராஜசிம்மாசனத்தில் வீற்றிருக்கும் திருக்கோலத்தில் இந்த அம்பாளை அலங்கரித்து வழிபட வேண்டும். இந்த எட்டாம் நாளில் ஒன்பது வயதுள்ள குழந்தைகளை துர்க்கையாக பூஜிக்க வேண்டும். இதனால் சகல காரிய சித்தி நமக்கு கிடைக்கும். எல்லோரையும் வசீகரிக்கும் ஆற்றல் பெருகும். இவள் ஆதார சக்கரங்களில் சுவாதிஷ்டானமாய் இருப்பவள். அதே போல மகாலட்சுமியின் அம்சமான நரசிம்ஹரி தேவியையும் இந்த நாளில் வழிபட வேண்டும். சப்த மாதரில் ஒருவராக ஒரு இந்த தேவி துடியான தேவியாக விளங்குகிறாள். கரும்பு வில்லுடன் அனிமா, மகிமா, லகிமா போன்ற அஷ்ட சக்திகளுடன் போரில் இரத்த பீஜனை சம்ஹாரம் செய்த இந்த தேவி அச்சங்களை நீக்கக்கூடியவளாக காட்சியளிக்கிறாள். ஹிரண்யகசுபுவை சம்ஹாரம் வெளிப்பட்ட நரசிம்மரின் சக்தியாக திகழ்ந்தவர் நரசிம்ஹரி. இதனால் இவளை திருமகளின் வடிவம் என்று போற்றுகிறோம். அதே போல கலைமகளின் அம்சமாக சியாமளா என்றும் ராஜமாதங்கி என்றும் அழைக்கப்படும் தேவியையும் வழிபடலாம். இவளால் கலை தேர்ச்சியும் ஞானமும் உண்டாகும் என்று சொல்கிறார்கள். மதுரை மீனாட்சி அம்மன் ராஜமாதங்கியின் அம்சம் என வணங்கப்படுகிறாள். இப்படி நவராத்திரியின் ஒன்பது நாட்களிலும் திருமகள், கலைமகள், மலைமகள் என மூவரின் அம்சத்திலும் ஒவ்வொரு சக்தியினர் வழிபடப்படுகிறார்கள். எல்லா சக்திகளுக்கும் ஆதாரமாக விளங்கக்கூடிய ஆதிசக்திகளை இந்த நவராத்திரி நாளில் பயபக்தியோடு வழிபட சகல ச நன்மைகளும் உண்டாகும் என்பது ஆண்டோர்களினுடைய வாக்கு. இப்போ நம்ம என்ன அலங்காரம் பண்ணலாம், என்ன வடிவத்தில், என்ன நிறத்தில், இதெல்லாம் நம்ம இப்போ பதிவில் பார்க்க போகிறோம். இப்போ தொடர்ந்து பார்க்க இருக்கிறோம். மன்னிச்சிருங்க, உடம்பு கொஞ்சம் சரியில்லை, அதனால தான் இப்படி இருக்குது. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நம்ம இன்னைக்கு வழிபடக்கூடிய அந்த தேவியினுடைய வடிவம் பார்த்தீங்கன்னா நரசிம்ம தாரணி இல்லை நரசிம்மஹரி ஹினி அப்படின்னு சொல்லுவோம். கோலம் பார்த்தீங்கன்னா பத்ம வகை கோலம் போடணும். மலர் ரோஜா மலர், இலை மருதாணி இலை, நெய்வேத்தியம் பால் சாதம், சுண்டல் மொச்ச பயறு சுண்டல், பழம் திராட்சை பழம், ராகம் புன்னாகவலா புன்னாகவராளி, நிறம் பச்சை அல்லது அரக்கு நிறம். இந்த நாளில் எட்டாம் நாளில் அம்பிகை வழிபடுவதால் வாழ்க்கையில் நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை உடனடியாக நீக்கி நன்மையை தரக்கூடியவளாக காட்சியளிக்கிறாள். தீய சக்திகளை அழித்து வெற்றி கிடைக்கும், மனதில் இன்பம் ஏற்படும், இன்பமயமான வாழ்க்கை அமையும் அப்படின்னு சொல்லப்படுது. இவ எரும எருதின் மீது காட்சி அளிக்கிறதுனால இந்த தேவி அமைதியினுடைய அடையாளமாக காட்டப்படுகிறாள். பக்தர்களினுடைய விருப்பங்களை நிறைவேற்றி வைக்கக்கூடிய ஒரு தேவியாக காட்சியளிக்கிறாள். இவளுக்கு இந்த எட்டாம் நாள் சொல்ல வேண்டிய மந்திரம் பார்த்தீங்கன்னா அந்த மந்திரத்தை கமெண்ட்ல ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்ணி வைக்கிறேன், போய் பாருங்க. ஸ்ரீம் க்ளீம் ஹ்ரீம் வரதையே நமக.
ஸ்ரீம் க்ளீம் க்ரீம் வரதையே நமக. ஓம் மகிஷாசுரமர்தின்யை வித்மகே துர்கா தேவியை தீமகி தன்னோ தேவி பிரஜோதயாத். ஓம் மகிஷாசுரமர்தின்யை வித்மகே துர்கா தேவியை தீமகி தன்னோ தேவி பிரஜோதயாத். இன்னொரு மந்திரம் ரொம்ப பெருசாக இருக்குது, அதை படித்தா டைம் ஆகும். நான் உங்களுக்கு கீழே கமெண்ட்டில் கொடுத்துட்றேன், போய் பாருங்கள். இன்னைக்கு வணங்கக்கூடிய தேவியை பற்றி நம்ம எல்லா கதை புராணங்களுமே பார்த்து முடிச்சிட்டோம்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பதிவு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு நினைக்கும் போது நீங்கள் கண்டிப்பாக அதை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம இந்த நவராத்திரியில் நிறையா வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம். அதுக்கு பிளேலிஸ்ட் வந்து navarathiri சீரீஸ் அப்படின்னு சொல்லிட்டு க்ரியேட் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. சரஸ்வதி தேவியினுடைய மந்திரமான ஓம் நரசிம்ம தாரணி நமக என்ற மந்திரத்தை நூற்றி எட்டு முறையும், துர்க்கை அம்மனின் மந்திரமான ஓம் மகா கௌரி தாயே போற்றி என்ற மந்திரத்தை நாற்பத்தி எட்டு முறையும் கூறி அர்ச்சனை செய்ய வேண்டும். பிறகு கற்பூர தீப தூப ஆராதனை காட்டி வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளலாம். வீட்டிற்கு வந்த சுமங்கலி பெண்களுக்கு பச்சை நிற துணி, திராட்சை பழம், பால் பாயாசம் போன்றவற்றை ஏதோ ஒன்று கொடுக்கலாம். எட்டாம் நாள் வழிபாடு பற்றிய முழு தகவலுமே நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்த்துட்டோம்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் உடம்பு சரியில்லாதனால தான் அப்பப்போ இடையில இடையில கொஞ்சம் கரக்கரன்னு இருக்குது. வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ண மறக்காதீங்க. நன்றி, வணக்கம்.